அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்க உங்களுடைய ராசியை குரு பார்வையிடுவது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். புதன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று கவலைப்பட வேண்டாங்க. அஷ்டமாதிபதி 8ஆம் இடத்தில் மறைவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தரும் என்கின்ற கணக்குப்படி உங்களுக்கு தொழில் முயற்சிகள்ல நல்ல ஒரு லாபம், முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு உண்டுங்க. அதே போல மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. இதனால தொழில் முயற்சிகள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உங்களுடைய வெளிநாடு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு விசா முதலிய அனுமதிகள் எளிதில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு உரிய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பது நல்ல யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இங்கே காலகட்டங்களில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சிரமப்படுத்தி கொண்டிருந்த சனி சற்று உங்களை விட்டு வைப்பது மூலம் புதிய உற்சாகத்தை பெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், கேது ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இதனால் பண வசதிக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியே இருக்குங்க. குடும்பத்தில் நிகழும் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், மகப்பேறு போன்றவை மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. சப்தமஸ்தானத்தில் குரு சுபபலம் பெற்று விளங்குவதால் விருச்சிக ராசியில் பிறந்துள்ள திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதிர்ஷ்ட அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவான், அஷ்டமத்தில் சூரியனும் நிலை கொண்டுள்ளதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. சனி பகவான் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல எளிதில் கை கூடுங்க. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டுங்க. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. சிறு அலட்சியமும் விபத்தில் கொண்டு போய்விடும் என்பதால இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசி நேயர்கள் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ஒருவருக்கொருவர் குடும்பத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டகத்தில் சனி பகவானும் அஷ்டம ராசியில் சூரியனும் சஞ்சரிப்பதால அலுவலக பணிகள் மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய முடியாதுங்க. சில தருணங்கள்ல பணிகள்ல வெறுப்பு ஏற்பட்டு வேலையை விட்டு விட விருப்பம் உருவாகுங்க. இது மாதிரியான தேவையில்லாத எண்ணங்களை கைவிடுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. இத்தகைய தருணங்கள்ல தான் பொறுமையை இழக்காமல் இருப்பது மிகவும் அவசியங்க. சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பணிகளின் பொறுப்பு நிதானம் அவசியங்க. உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்தால் எதிர்காலத்தில் அவதிப்பட வேண்டி இருக்கும். அதனால் இப்போது வளைந்து கொடுத்தால் நல்ல காலம் வரும்போது நிமிர்ந்து கொள்ளலாம். இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை வாரந்தோறும் ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ப உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது என கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. சூரியன், சனி பகவான், ராகு ஆகிய மூவருமே உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. ஆதலால வியாபாரத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. பல வழிகளிலையும் பணம் விரயமாகுங்க. சக கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் உண்டாகுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய சரக்குகளுடைய விலையை முன்கூட்டியே நிர்ணயிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் எல்லா விதத்திலும் நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே வித்யாகாரகரான புதன் பூரண சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பப்படி இடம் கிடைக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தி சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல பலருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி கற்பதற்கு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகன் சுபபலம் பெற்று திகழ்வதால விளைச்சலும் வருமானமும் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம், இடுபொருட்களாகிய விதைகள் போன்றவை எளிதில் கிடைக்குங்க. விளைச்சலும் நல்லபடியாகவே இருப்பதால லாபம் அதிகரிக்க இருக்குது. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டு இருக்கிறாங்க. இதனால் குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்குங்க. குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏற்படாதுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் வலுப்பெற்று இருப்பதால உங்களுடைய வார்த்தையே உங்களுக்கு பகையாக மாறுங்க. உங்களுக்கு வேறு பகைவர்கள் தேவையில்லைங்க. நீங்கள் செய்த வேலையை சில நேரங்களில் உங்களுக்கு எதிராக திரும்புங்க. 5ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் பிள்ளைகளுடைய முன்னேற்றம் பற்றிய கவலை மனதை அரிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல தேவையில்லாத எண்ணங்களுக்கு உங்களுடைய மனதை செலுத்தாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்க. தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.